வணக்கம், welcome to Maayon channel. நண்பர்களோட கேள்விக்கு பதில் பார்த்துட்டு இருக்கோங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆஹ் வசந்தி உதயம், நன்றி, பயனுள்ள தகவல், நன்றி ஐயா. ஓகேங்க, நன்றி நன்றி மேடம். அடுத்து Senthil Nandagopalan, south facing plot, septic tank and sump has to be placed next to next because of available space. How to handle this? Okay okay sir என்ன கேட்டிருக்காங்கன்னா, தெற்கு பார்த்த மனைக்கு வந்து இடம் ரொம்ப குறைவாக இருக்கும்போது இந்த சம்பு septic tank எப்படி வாஸ்துப்படி வந்து போட்டுக்கிறது அப்படின்றது. அது உண்மைதான், ரொம்ப கடினமான விஷயம்தான் அது. அது நம்ம தான் கொஞ்சம் பண்ணிக்கணும் சார். அதாவது நம்ம எல்லாமே தேவை அப்படின்னு இப்போ எல்லாருக்குமே என்ன இருக்கும்னா, இடம் சின்னதாக இருக்கும், ஆனால் எங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் கண்டிப்பாக வேணும், ஒரு வீட்டில் ரெண்டு பெட்ரூம் வேணும், ட்ரிபிள் பெட்ரூம் கண்டிப்பாக வேணும், கார் பார்க்கும் வேணும், பைக் பார்க்கிங் வேணும், எல்லாமே வேணும்னு சொல்லும்போது நம்மளோட நம்மளோட நம்மக்கிட்ட இருக்கிற இருப்பு குறைவாக இருக்குது, ஆனால் எனக்கு எல்லாமே வேணும்னும் போது நீங்கள் அங்கே வாஸ்து வயலேஷன் தானாகவே பண்ண நம்ம முயற்சி பண்ணுறோம். ஏன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் தானே அது, எப்படி பரவாயில்ல பண்ணிக்கலாமே, நம்ம பூர்த்தி இங்கே நம்மளோட தேவை இங்கே பூர்த்தி ஆகுதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டுக்கெல்லாம் வந்து தான் தப்பு பண்ணிடுவாங்க. அது வந்து கொஞ்சம் ரெண்டுத்தையும் என்ன எனக்கு தெரிஞ்சு புத்திசாலி என்ன புத்திசாலித்தனம் என்னன்னா ரெண்டுத்தையும் பார்த்துக்குங்க, உங்களோட தேவையும் பூர்த்தி பண்ண பார்த்துக்குங்க, அதே சமயத்துல வாஸ்துவும் ஓரளவுக்கு ரொம்ப அகெயின்ஸ்டா போகாம, வாஸ்துக்கு ரொம்ப அகெயின்ஸ்டா போய் ரொம்ப தவறான ஒரு பிளானை போட்டுக்காம முடிஞ்ச அளவுக்கு சரியா போட்டுக்க ட்ரை பண்ணுங்க. அது எப்படின்றத பார்க்கலாமே. ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்க. இப்ப இது இப்படி ஒரு தெற்கு பார்த்த மனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில அதாவது ரொம்ப கரெக்டான வாஸ்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த இடத்துல septic tank போடுறது தான் கரெக்டு. வடமேற்கு வாயுமொழியில septic tank போடுறது சிறப்பான ஒரு விஷயம். அதான் ரொம்ப சரியும் கூட. அது நம்ம நிறைய பேசிட்டோம். septic tank வீட்டுக்குள்ள வர்றதுன்றதே ஒரு தவறான விஷயம்தான். அதுலயும் எந்த இடம் பெஸ்டா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வாயுமொழியில போட்டுக்கிறது நல்லது, ஓரளவுக்கு நல்லது பண்ணும். சரிங்களா? அப்படி இல்லாத பட்சத்துல தெற்கு பார்த்த மனையில அதிகப்படியான டைம் பார்த்தீங்கன்னா நீங்க அக்னி மொழியில போடுற மாதிரியான ஒரு கணக்குல தான் வந்து நிற்கும். புரியுதுங்களா? இங்கேயோ இல்லை இங்கேயோ அப்படி போற மாதிரி தான் வரும். இப்ப நீங்க இதுல வந்து பெஸ்ட் சாய்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த வடமேற்கு வாயுமொழி தான் பெஸ்ட் சாய்ஸ். இது ரெண்டு தான். அதுக்கு அடுத்த சாய்ஸா நீங்க பாத்துக்கிறதா இருந்தா அக்னி மொழியில போட்டுக்கலாம். இல்ல போடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அது வந்து நிறைய பாதிப்பை கொடுக்கும், பெண்களுக்கு பாதிப்பு கொடுக்கும், பெண்களுக்கு பெரிய நோயை கொடுத்துரும்னு சொல்றாங்களே, பயமா இருக்கே அப்படின்னு பயம் இருந்ததுன்னா நீங்க வாய்மொழியில போட்டுக்குங்க. போ சொல்றது உண்மையா பொய், அது பொய், உண்மை கிடையாது. சரிங்களா? அது வாஸ்து சொ வாஸ்து பாக்குறவங்க ஒரு ஒரு காலகட்டத்திலையும் மாத்தி மாத்தி சொல்லி அதை சொல்லுவாங்க. இதுக்கு நான் நிறைய வீடியோ போட்டுட்டேன், தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அக்னி மொழியில வந்து septic tank toilet போட்டோம்னா அது பெரிய பாதிப்பை கொடுக்குன்னு சொல்கிறாங்களே, உங்கள் பதில் என்னன்னு கேட்டு அது ஒரு தனியாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. அதாவது டாய்லெட் septic tank வீட்டுக்குள்ளே வர்ற கான்செப்ட் வாஸ்து கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டத்தில் கிடையாது. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்போ வீட்டுக்குள்ளே வரும்போதே அது வாஸ்து குறைதான் டாய்லெட் septic tank வர்றது. அதுக்குன்னு இப்போ டாய்லெட் septic tank இல்லாமல் வீடை கட்டிக்க முடியுமா? இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு முடியாது. அப்போ நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கும் போது மற்ற எல்லா தேவைகளும் போக ரொம்ப முக்கியமான தேவைகள் தலைவாசல், வீட்டுக்குள்ளே வர bedroom, master bedroom, hall, பூஜை ரூம், இந்த மாதிரி கிச்சன், இதெல்லாம் முக்கியமான தேவைகள்லாம், அப்புறம் போர்வெல், கிணறு, இதெல்லாம் முக்கியமான தேவைகள்லாம் அந்தந்த இடத்துல கரெக்டாக செட்டில் பண்ணிட்ட அப்புறமா வேற எந்த இடத்துல வைக்கலாம்னு சாய்ஸ் வரும்போது தான் நம்ம என்ன பண்றோம், டாய்லெட் செப்டி டேங்கை மற்ற எந்த இடமும் நம்மளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்காத இடமா பார்த்து தான் இந்த வாயு மூலையிலையும் வடமேற்கு மூலையிலையும் தான் நம்ம வைக்கிறோம். புரிஞ்சுக்குங்க. மற்ற இது எல்லாத்தையும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இந்த ஒண்ணுத்தை மட்டும் நம்ம எங்கேயாவது வச்சுக்கலாம் அப்படிங்கிற கணக்குல தான் அப்படி பண்றது. இப்போ அது வடக்கு பார்த்த மனைகள்லையும் கிழக்கு பார்த்த மனைகள்லையும் இந்த வாயுமூலையில வைக்கும்போது வசதியா இருக்கும். ஏன்னா செப்டி டேங்கை வந்து நம்ம ஃபில்லப் ஆயிடுச்சுன்னா எடுக்கணும், லாரி வச்சு எடுக்கணும்னா வடக்குல ரோடு இருந்ததுன்னா அந்த பக்கம் வாயுமொழியில இருந்ததுன்னா எடுக்கிறது வசதி. அதுவே தெற்கு பக்கம் ரோடு இருந்ததுன்னா வாயுமொழியில நீங்க septic tank போட்டீங்கன்னா கொண்டு எடுக்கிறது கஷ்டம். கரெக்டுங்களா? அப்ப ஒண்ணு நீங்க நல்ல பக்கா வாஸ்து பார்த்து போடணும்னா நீங்க வாயுமொழியில போட்டு கூட எடுக்க முடியும். அது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா எடுக்க முடியும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு இந்த பாருங்க, இதுலயே நான் போட்டு காட்டுறேன். ஒருவேளை இது தெற்கு பார்த்த மனை, இந்த வாயுமொழியில தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா பிளான் போடும்போது இங்க வடக்கு பக்கமா கொஞ்சம் செட் பேக் நிறைய விட்டு இப்படி வளர்த்து கட்டி வீடு கட்டலாம். இப்ப என்ன, இது ஈசானியம் வளர்ந்த கணக்கு வரும். கரெக்டுங்களா? இந்த வீடு இப்படி கட்டிக்கலாம். இந்த மாதிரிலாம் ஐடியா பண்ணி கட்டிக்குங்க. இல்லை சார் அவ்வளோலாம் செட் பேக் விட்டு எங்களால் பண்ண முடியாது, எங்களுக்கு நிறைய இடம் வீணாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் அந்த வாஸ்துவை கொஞ்சம் விட்டு கொடுத்து என்ன பண்ணணும், நீங்கள் அக்னி மூலையில் septic tank போட்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வசதி வரும். ஓகே, இது இது புரிஞ்சிடுச்சுல உங்களுக்கு சார், உங்களுக்கு இது புரிஞ்சிடுச்சுல. இப்போ அதாவது septic tank வந்து ஒன்றும் வாயு மூலையில் இல்லை வேற வழி இல்லைன்னா அக்னி மூலையில் போடுறீங்க, இல்லைன்னா நியூட்ரலாக நடுப்பகுதியில் போடலாம். புரியுதுங்களா? இப்போ கிழக்கு நடுப்பகுதி, வடக்கு நடுப்பகுதி, அது வந்து சின்ன இடங்களுக்கு பொருந்தாது. இப்போ சின்ன இடங்கள்ல இருபது அடி தான் இருக்குன்னும் போது நடுவுல நீங்க போட்டீங்கன்னா ஒரு செப்டி டேங்கை வந்து நீளமே ஒரு ஆறு அடி ஏழு அடி போடும்போது அது உச்சப்பகுதியில் வர்ற மாதிரியான கான்செப்ட்ல வந்துடும். அப்ப அதை பண்ண முடியாது. இடம் பெருசா இருக்கும்போது நியூட்ரலான இடத்துல போடலாம், நடுப்பகுதியில போடலாம், எல்லா திசையிலையும் நடுப்பகுதியில போடலாம். இடம் சின்னதா இருக்கும்போது அரை கிரவுண்டு, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட், கால் கிரவுண்டு அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு வேற வழியே கிடையாது. என்ன பண்ணுவீங்க, நீங்க எதனா கார்னர் கொண்டு போறதுதான் வாஸ்துப்படி கரெக்டா இருக்கும். ஏன்னா அப்பதான் போர்வெல் வந்து அஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கான வழி இருக்கும். புரிஞ்சுக்குங்க.
அதனால இந்த ரெண்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. நீங்க கேட்ட கேள்வி sump, septic tank ரெண்டையுமே எப்படி வாஸ்துப்படி போடுறது தெற்கு பார்த்த மனைகள்ல அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் இந்த டவுட் வரும். அது என்னன்னா, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எங்க போடுவீங்க? இந்த தெற்கு பக்கம் மட்டும்தான், அவங்க ரோட் சைட்ல மட்டும்தான் நீங்க சம்பும் செப்டிக் டேங்கும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேனே. இப்ப நான் இப்ப நீங்க வாயுமொழியில போட்டீங்களா, அந்த மாதிரி கிழக்கு நடுப்பகுதியில sump போடுறதுக்கு பாருங்க. அக்னி முல்லையில இது septic tank போட்டுக்குங்க, இது sump போட்டுக்குங்க. இதுக்கு ஏத்த மாதிரி ஐடியா பண்ணி வீடு கட்டிக்கங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னும் போது இப்ப ஈசானியத்துல போடலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்க செட் பேக் விடணும். sump எங்க போடணும்? சம்புக்கும் போர்வெல் கிணறுக்கெல்லாம் ஒரே மாதிரி வாஸ்து தான் வேலை செய்யும். சில இடங்கள்ல இப்ப நான் ஒரு லாஸ்டா ஒண்ணே ஒண்ணு சொல்றேனே, அதாவது இப்ப எனக்கு வந்து தெற்கு பக்கத்து மட்டும்தான் வந்து இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்க மட்டும்தான் என்னால போட முடியும். அதுக்கு எதனா ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எப்படி சொல்றதுன்னா, இப்ப இந்த பார்ட்ல மட்டும்தான் நீங்க போடணும், எங்கேயாவது போடணும் sump septic tank போடுறதா இருந்தா என்னோட ஐடியா என்னன்னு சொல்றேன், புரிஞ்சுக்குங்க. இங்க septic tank போட்டு sump இங்க போட்டுக்குங்க. என்னங்க sump வந்து தென்மேற்கு மூலையில போடக்கூடாது, பள்ளம் போட்டா பெரிய பாதிப்புன்னு நீங்களே நிறைய இடத்துல சொல்லி வச்சிருக்கீங்களே, இங்க வந்து நீங்களே போட்டுக்குங்கன்னு சொல்றீங்களேன்னா புரிஞ்சுக்குங்க. sump பள்ளம் கணக்குல வேலை செய்யாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப தென்மேற்கு மூலையில பாத்தீங்கன்னா போர்வெல், கிணறு, septic tank இந்த மூணு போட்டீங்கன்னா கண்டிப்பா பெரிய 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 பாதிப்பு இருக்கும். அதுவும் அந்த வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெரிய பாதிப்பை கொடுத்துரும். எது எது? போர்வெல், கிணறு, ஓப்பன் கிணறு, ஓகேங்களா, வெல், ஓப்பன் வெல் இருக்கிறது. அடுத்து septic tank. இந்த மூணுத்துலயும் இருக்கிற, அதாவது இந்த போர்வெல்லும் கிணறு ஓரளவுக்கு ஒண்ணு போகுது, septic tank ஒத்து போல எப்படி சார் இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணுமே என்னென்னு வேலை செய்யும்னு புரிஞ்சுக்குங்க. ரெண்டு ஆங்கிள் பாருங்க. ஒண்ணு பள்ளம் கணக்கு, ரெண்டாவது அந்த தண்ணி கீழ இருந்து எடுக்கிறீங்களா இல்ல மேல இருந்து தண்ணிய பூமிக்குள்ள ஊற வைக்கிறீங்களா, இந்த ரெண்டு விஷயத்துப்படி வாஸ்துல வேலை செய்யும். அது எப்படின்னா, இப்ப நீங்க கிணறுங்கிறது ஓப்பன், ஓப்பனா இருக்குது, ஓப்பன் கிணறு வந்து அங்கே பள்ளம் கணக்குல வேலை செய்யும். போர்வெல்லும் பள்ளம் கணக்குல தான் வேலை செய்யும். ஏன்னா நீங்க பூமிக்குள்ள ஓட்ட மாதிரி போட்டு தானே தண்ணி எடுக்கிறீங்க, போர் மாதிரி போட்டு தானே எடுக்கிறீங்க. அப்ப அது ரெண்டுமே பள்ளம் கணக்குல வேலை செய்யும். சரிங்களா? septic டேங்க்குங்கிறது தண்ணி ஊறுறது மாதிரி வேலை செய்யும். நீங்க தென்மேற்கு மூலையில கழிவு நீர் தொட்டியை வச்சீங்கன்னா அந்த தண்ணி கீழே ஊறுச்சுன்னா நல்லது கிடையாது அந்த வீட்டுக்கு. வீட்டுக்கு அது வீட்டுக்குன்றதுல பெண்களுக்கு நல்லது கிடையாது. தென்மேற்கு மூலை பாதிக்கப்பட்டாலே பெண்கள் தான் அங்க பாதிக்கப்படுவாங்க. அந்த வீட்டுல பெண்கள் தான் கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க.
அ அது என்னன்னு சொல்ல விரும்பல. மன ரீதியாவும், உடல் ரீதியாவும் ரொம்ப பாதிக்கப்பட்டுருவாங்க. தென்மேற்கு மூலை தெருக்கூத்து, அ தென்மேற்குல வந்து கிணறு இருக்கிறது, தென்மேற்கு மூலையில போர்வெல் இருக்கிறது, அப்புறமா தென்மேற்கு மூலையில septic tank இருக்கிறது, இதெல்லாம் பெண்களுக்கு தான் பாதிப்பு குடுத்துரும் அதிகமா. அதனால அங்க பண்ணக்கூடாது. ஆனா sump மட்டும் போடலாம்னு எப்படி சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சம்புங்கிறது வந்து ஒரு ஆங்கிள்ல நீங்க பள்ளம்னு பார்த்தாலும், இன்னொரு ஆங்கிள்ல சம்புங்கிறத எல்லாருமே கன்சீல்டு தான் பண்ணும். அதாவது ஃபுல்லா வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிடுவீங்க. அந்த தண்ணிய உள்ளேயும் ஊறாம, வெளியிலயும் போகாத அளவுக்கு ஒரு பாக்ஸ் மாரி கட்டி தான் நீங்க இறக்குவீங்க. sump பொறுத்தவரைக்கும் எல்லாருமே அப்படிதான் பண்ணுவாங்க. ஆ அ இப்ப செப்டிக் டேங்க்ன்றத பொறுத்தவரைக்கும் தண்ணிய கீழ ஊர்ற மாரி பண்ணிருவாங்க. சரிங்களா? அதனால தான் அது அ பள்ளம் கணக்குலயும் எடுத்துக்கணும். கழிவு நீர் கீழ ஊர்ற கணக்குலயும் எடுத்துக்கணும். அதனால septic tank கண்டிப்பா போடக்கூடாது. sump வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க போட்டீங்கன்னா போட்டுக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை வராது. அ பாதிப்பெல்லாம் குடுக்காது. நெறைய பார்த்துருக்கிறேன். அப்படிலாம் பாதிப்பு குடுத்தது கிடையாது. ஆனா பள்ளம் மேடு கணக்குல ஒருவேளை அங்க ஒரு சில பேர் காவிரி தண்ணி வர்றதுக்காக நாங்க வச்சிருக்கிறோம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல நெறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு தொட்டி மாரி கட்டி மேல மூட மாட்டாங்க. மேல மூடுதளம் போட மேல வந்து ஸ்லாப் போடாம, மூடாம, தளம் போடாம, கீழ தொட்டி மாரி பள்ளம் மாரி தோண்டி, படிக்கட்டு மாரி கட்டிக்கிட்டு, கீழ ஒரு டேப் வச்சிருப்பாங்க. தண்ணி வரும்போதெல்லாம் புடிச்சுக்கிட்டே வருவோம். நாங்க கீழ குனிஞ்சு போய் புடிச்சிட்டு வருவோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஓப்பன் sump போடக்கூடாது. அப்ப அது பள்ளம் கணக்குல வேலை செய்யும். அது பெரிய பாதிப்பு குடுத்துரும். தயவு செஞ்சு தென்மேற்கு மூலையில அப்படி பண்ணக்கூடாது. ஆனா மூடுற மாரி sump இருக்குல்ல. அதாவது நாலு பக்கமும் செவுரு எழுப்பி கீழ தளம் போட்டு, கீழேயும் அ ஃப்ளோரிங் போட்டு, மேலேயும் தளம் போட்டு மூடி, ஃபுல்லா சம்ப மூடிறீங்க. ஒரு மேனுவல் கவர் வச்சு மூடிட்டீங்கன்னா, அது பள்ளம் கணக்குல மேக்ஸிமம் வேலை செய்யாது. ஒருவேளை இடம் இல்லாதவங்க, எங்களுக்கு வந்து sump போட வேற இடமே இல்ல. தென்மேற்கு மூலை மட்டும் தான் இருக்கு. அங்க வந்து ஃபுல்லா இந்த மாரி க்ளோஸ் பண்ணி ஒரு sump போட்டுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா, போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு ஷூரா சொல்றேன். ஒண்ணும் பிரச்சனை குடுக்காது. ஆனா ஓப்பனா விட்டீங்கன்னா, மேல மூடாம ஓப்பனா விட்டீங்கன்னா பாதிப்ப குடுக்கும். மைண்ட்ல வச்சுக்கங்க. அப்படி பண்ணக்கூடாது. இல்ல குழப்பமா இருக்கு. நீங்க சில இடங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா பண்ணாதீங்க. தென்மேற்கு மூலையில எதையும் பள்ளம் பண்ணாதீங்க. அதுதான் நல்லது. சில பேர் இப்ப இவர் சார் கேட்டிருக்கிறது வந்து வேற வழியே இல்லையே, அப்ப என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க இத புரிஞ்சுகிட்டு பண்ணுங்க. ஓகேங்களா? தென்மேற்கு மூலையில பள்ளம் இருக்கக்கூடாது. அப்ப குளோஸ்டு sump எல்லா பக்கமும் குளோஸ் பண்ண ஒரு sump மாரி நீர் த அ கீழ்நிலை தொட்டின்னு சொல்லுவோம்ல, தண்ணீர் அ நிரப்பிக்கிறதுக்கு. அத வந்து நீங்க அங்க வச்சுக்கலாம். தென்மேற்குல வச்சுக்கலாம். அப்ப septic tank அக்னி மூலைக்கு கொண்டு போலாம். அப்படி கொண்டு போம்போது உங்களுக்கு உங்களோட எல்லா தேவைகளும் அங்க பூர்த்தி ஆயிடும். புரியுதுங்களா? இப்ப நீங்க கேட்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துவான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க.
இ- இ- இப்ப நான் சொன்னதெல்லாம் பாதிப்ப குடுக்காது. ஆனா வாஸ்துபடி கரெக்ட்டா? தப்பு. புரிஞ்சுக்கங்க. வாஸ்துபடி ரைட்டா தப்பான்னு கேட்டீங்கன்னா, வாஸ்துல சொல்லப்பட்ட விதி sump, இந்த போர்வெல் இதெல்லாம் வந்து சில இடங்கள்ல உச்சப்பகுதியில மட்டும் தான் போடணும். நீச்சத்துக்கு போக்கூடாது. புரிஞ்சுக்கங்க. அதனால தான் உச்சப்பகுதியில ஈசானியம்ல அதிகபட்சமா ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி எதுக்கு காட்டுறோம்? ஈசானியத்துல போர்வெல், கிணறு, சம்ப்லாம் வந்து ஈசானியம் பார்ட்ல வடக்கு சார்ந்து உச்சப்பகுதியோ, கிழக்கு சார்ந்து உச்சப்பகுதியிலயோ போட்டுக்குங்கன்னு சொல்றது. ஓகேங்களா? septic tank பொறுத்த வரைக்கும் பள்ளம் கணக்குல மட்டும் பார்க்க மாட்டோம். அது ஒரு கழிவு நீர் தண்ணிக்குள்ள ஊறுற மாதிரியான ஒரு கணக்குல வர்றதுனால அதை வந்து வாயு மூலையில கொண்டு போற மாதிரி தான் கணக்கு பண்ணுவோம். வடமேற்கு மூலையில போட்டுக்குங்கன்னு தான் சொல்றது. அப்படி இல்லாத பட்சத்துல அங்க இல்ல எங்களுக்கு வந்து தெற்கு பார்த்த லேண்டு, நாங்க இப்படிதான் வேற வழி இல்லாம ம- இப்ப எங்களுக்கு வந்து கீழேயும் வீடு வேணும், எங்களுக்கு வந்து எதனா ஒரு ஆப்ஷன் கொடுங்கன்னா அக்னி மூலையில நீங்க போட்டுக்கலாம். இல்ல எங்களுக்கு வந்து sump, septic tank இப்ப சார் கேட்ட மாதிரி ரெண்டுமே தெற்கு பக்கத்து தான் வருது, எங்க போறதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப நான் சொல்லியிருக்கிற ஐடியாவை நீங்க பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். ஓகேங்களா sir? Thank you, thank you.